அடுத்த நன்றியுடைய வரைவிலக்கணம் என்ன தெரியுமா அன்பானவர்களே? எந்த அருட்கொடை நமக்கு கிடைத்திருக்கிறதோ அந்த அருட்கொடையை அல்லாஹ் விரும்புகின்ற வழியிலே பயன்படுத்துவது, அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக பயன்படுத்துவது. உடலை தந்திருக்கிறார், அந்த உடலை வணக்க வழிபாடுகளிலே, நற்காரியங்களிலே, உடல் வலிமைகளை நன்மைகளிலே பயன்படுத்துவது. காலை தந்திருக்கிறான், எத்தனை பேர் கால் இல்லாத பொழுது அந்த காலை கொண்டு நல்லவற்றுக்கு நடப்பது, Masjid ஐ நோக்கி நடப்பது, மக்களுக்கு உதவி செய்ய நடப்பது, ஹலாலான தொழிலுக்காக நடப்பது, ஆகமான பிரயாணங்களுக்காக நடப்பது, இப்படி அல்லாஹ்வை திருப்திப்படுத்த ஒரு எட்டு கூட பாவ நோக்கத்தில் வைத்து விடக்கூடாது. கையை தந்திருக்கிறான், எத்தனை பேர் கை இல்லாமல் இருக்கின்ற பொழுது, எத்தனை பேருக்கு கை வெட்டப்பட்டிருக்கின்ற பொழுது, எத்தனை பேர் கையை விபத்திலே இழந்திருக்கின்ற பொழுது, எத்தனை பேர் கை கால்கள் என்ன அவர்கள் சுயமாக அல்லாஹ் அவர்களுக்கு ஏதோ ஒரு சோதனை கொடுத்து இல்லாமலாக்கி அவர்கள் அதற்கு பதிலாக செயற்கை கால்களையும் செயற்கை கைகளையும் பயன்படுத்துகின்ற பொழுது நமக்கு அல்லாஹ் கையை தந்திருக்கிறான் என்றால் இந்த கையின் மூலம் அல்லாஹ்வுக்கு நன்மையான காரியங்களை நாம் செய்வது அல்லாஹ்வுக்காக கைக்குரிய நன்றி. எத்தனை பேர்கள் பிறக்கும் பொழுதே பிறவி என்ன குருடர்களாக, பார்வையற்றவர்களாக, இடையிலே பார்வை இழந்திருக்கின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு பார்வையை தந்திருக்கிறானே, இந்த இந்த கண்ணை ஹராமை விட்டும் ஆகுமாகாத தடுக்கப்பட்ட விடயங்களை விட்டும் பாதுகாப்பது கண்ணுடைய நியாமத், கண்ணுக்குரிய சுக்குர். செவிப்புலனை தந்திருக்கிறான். எத்தனை பேருக்கு செவிப்புலனற்றவர்களாக இருக்கின்ற பொழுது, விசேட தேவை உள்ளவர்களாக இருக்கின்ற பொழுது காது நல்ல முறையிலே நம்முடைய செவிப்புலன் இயங்குகிறது. அதனூடாக அல்லாஹ்வுக்கு விருப்பமில்லாத விடயங்களை செவிமடுக்க கூடாது. இசைகளை, தூசணங்களை, கோள்களை, புறங்களை இந்த காதால் செவியேற்க கூடாது. எனவே இப்படியான செவிப்புலனை அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக பயன்படுத்துவது இதற்குரிய நன்றி. சிந்தனா சக்தியை தந்திருக்கிறான். நல்ல விடயங்களை சிந்திப்பது, பாவமான காரியங்களை, அநியாயங்களை, அட்டூழியங்களை, மற்றவர்களுக்கு துரோகம் செய்வது எப்படி, ஏமாற்றுவது எப்படி என்று சிந்திக்காமல் மற்றவர்களை எப்படி மற்றவர்களுக்கு உதவி செய்வது, என்னுடைய அறிவை பயன்படுத்தி எப்படி நல்லவனாக வாழ்வது, எப்படி ஒரு நட்பிரஜையாக மாறுவது, என்னுடைய அறிவு திறமைகளை பயன்படுத்தி எப்படி மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு மக்களுடைய பிரார்த்தனை துவாவை பெற்ற மனிதனாக மாறுவது என்ற அறிவை பயன்படுத்தி அந்த அறிவுத்துறையிலே தன்னுடைய அல்லாஹ்வுக்கு பொருத்தமான விடயங்களை செயல்படுத்துவதுதான் இந்த புத்திசாலித்தனத்தின் மூலம், அறிவின் மூலம் அல்லாஹ் நம்மிடம் எதிர்பார்ப்பது. இப்படி ஒவ்வொன்றையும் நாக்கை தந்திருக்கிறான். அந்த ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன விடயங்களை நான் ஏற்கனவே ஞாபகப்படுத்தியிருக்கிறேன். நாக்கு சுகமாக இருக்கிற, உடம்பெல்லாம் காயமாக இருக்கிறது, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்கு, Quran ஓதுவதற்கு நாக்கை பயன்படுத்துவது, திக்ருக்கு பயன்படுத்துவது, மற்றவர்களுக்கு நல்ல புத்திமதி சொல்வதற்கு பயன்படுத்துவது, மற்றவர்களுக்கு நன்மையை தூண்டுவதற்கு பயன்படுத்துவது, பாவங்களை விட்டு தடுக்க பயன்படுத்துவது, ஒற்றுமைப்படுத்துவதற்கு ஒரு இரண்டு பத்து வார்த்தைகளை பேசுவது, மற்றவருடைய மனதை குளிர வைக்க ஒரு ஐந்து வார்த்தைகளை பேசுவது, மற்றவர்கள் என்ன பேச்சை கேட்டால் மற்றவர்களுக்கு நன்மை கிடைக்குமோ அப்படியான நல்ல விடயங்களை பேசுவது நாக்குக்குரிய நன்றியாக இருக்கிறது. எனவே கண்ணியமானவர்களே, அன்பானவர்களே, சகோதர சகோதரிகளே, நேயர்களே, நன்றி மனப்பான்மை என்பது நியாமத்துக்களை அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக பயன்படுத்துவது. இல்லாவிட்டால் பறிக்கப்படும், இல்லாவிட்டால் பறிக்கப்படும்.